சாப்பிடுறோம். நீங்க கொடுத்த சாப்பாடு.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் palayamkottaipangali தான் பேசுகிறேன். பிக் பாஸ் டே 6ல் என்ன நடந்துச்சுங்கிற இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இதுக்கு தான் நான் பிக் பாஸ் வரமாட்டேன்னேன். ஏன்னா நான்
எப்பவும் போல் வீக்கெண்ட்னாலே vijaysethupathi வந்து ஒருத்தரையும் கேள்வி கேட்பாருங்க, நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அப்படி என்னென்ன கேள்வி கேட்டார், என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடந்ததுங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக கவர் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்த உடனே ஃப்ரைடே எபிசோட பார்த்துட்டு வந்துடும் சொல்லி ஃப்ரைடே எபிசோட ஃபுல்லாக காமிச்சாங்க. அப்புறம் டேரக்டர் வந்து எல்லாரோட நேமுமே கொஞ்சம் மாற்றி மாற்றி சொல்கிறாரு. ஸோ அதனால எல்லாருமே ஒரு நிமிஷம் எந்திரிச்சு அவங்களோட நேமை சொல்லிருங்க அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சாரு. அதுக்கு எல்லாருமே எந்திரிச்சு என்னோட பேர் FJ, என்னோட பேர் VikkalsVikram அப்படி ஒருத்தர் அவங்களோட நேமை சொல்லிட்டு இருக்கும்போது Aadhirai மட்டும் என்ன செஞ்சாங்கன்னா உட்காந்துக்கிட்டு பேரை சொன்னாங்க. உடனே vijaysethupathi ஏன் உங்களால் எந்திக்க முடியாதா அப்படின்னு ஆதிரைகிட்ட கேட்க, Aadhirai இல்லை சார் அது ஒன்றும் இல்லை சும்மா தான் சார் அப்படின்னு சொல்ல, என்னங்க உங்களுக்கு முன்னாடி 4 பேர் எந்திரிச்சு தானங்க பேரை சொன்னாங்க, நீங்கள் மட்டும் ஏங்க உட்காந்துட்டு சொன்னீங்கன்னு ஆதிரைகிட்ட கேட்க, Aadhirai உடனே ஓகே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அந்த அந்த மாடுலேஷனே வித்தியாசமாக இருந்தனால vijaysethupathi உடனே இந்த ஓகேக்கு என்ன அர்த்தம், நீங்கள் ஆக்டர் தானே, எனக்கும் மாடுலேஷன்லாம் புரியாதா, ஓகே அப்படின்னா என்ன அர்த்தம் மொதல் அதை சொல்லுங்க சார், நான் நார்மலாக தான் சார் சொன்னேன், அப்போ நான் நார்மலாக கேட்கலையா அப்படின்னு கேட்க, அதுக்கப்புறமா ஆதிரைக்கு மூஞ்சே மாறி போச்சுங்க. அதுக்கப்புறம் சேதுபதி Tushaar க்கு வாழ்த்துக்கள் சொன்னார். ஏன்னா நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் கேப்டன் இந்த வீட்டில், ஸோ உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொன்ன நேரத்தில் Kamrudin வந்து லைட்டாக கொட்டாய் விட்டுட்டாருங்க. உடனே தூக்கம் வருதா Kamrudin அப்படின்னு கேட்ட உடனே இல்லை சார் கொஞ்சம் 3 நாளாக தூக்கம் இல்லை அதான் அப்படின்னு சொன்ன உடனே தண்ணி பிடிக்க சொன்னால் பெட்டில் குப்புறப்படுத்து தூங்குறீங்க அப்படின்னு சொல்லி லைட்டாக vijaysethupathi குத்தி காமிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா ஒரு பிரேக் விட்டாங்க. அந்த பிரேக்கில் என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு தாங்க தோணுச்சு. ஏன்னா FJவும் ஆதிரையும் ரொம்ப க்ளோஸாக பேசுறதும், அதுக்கப்புறம் அரோராவும் Tushaar உம் ரொம்ப க்ளோஸாக பேசுறதும் இதெல்லாம் பார்க்கும்போது என்னமோ தோணுற மாதிரி இருக்குது. ஆனால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான் சொல்லி அவங்களே எபிசோடில் சொல்லவும் செய்கிறாங்க. அதுக்கப்புறமா அரோராவும் ஆதிரையும் ரொம்ப ஹக் பண்ணி க்ரை பண்ண ஆரம்பிச்சாங்க. எதனாலனா அரோராவையும் vijaysethupathi கேள்வி கேட்டது அரோராவுக்கு ரொம்ப அவங்களால தாங்க முடியல. என்னன்னா என்னை வந்து vijaysethupathi மட்டும் கேள்வி இந்த மாதிரிலாம் கேட்க வேணாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஆதிரைகிட்ட சொல்ல, Aadhirai உடனே ஏ உனக்கு நடந்ததை விட எனக்கு எப்படி என்னெல்லாம் எப்படி செஞ்சாரு, இது ஸ்டார்டிங் தான், இன்னும் என்னை என்னெல்லாம் பண்ண போறாரோ அப்படின்னு சொல்லி அரோராவுக்கு Aadhirai லைட்டாக ஒரு பூஸ்ட் கொடுத்தாங்க. இருந்தாலும் அரோராவால் தாங்க முடியல, ரொம்ப ஏங்கி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் இங்கே நடக்கிறத போல சேதுபதி பார்த்துக்கிட்டு தானே இருப்பாரு. ஆடு முடிஞ்சு வந்த உடனே உங்க நல்லதுக்காக தான் சொன்ன அரோரா, இதுக்கெல்லாம் நீங்க ஃபீல் பண்ணக்கூடாது, அதுல இருந்து திருந்தி வர பாருங்க, அழாதீங்க, சியர் அப் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் Kamrudin சும்மா இருக்காம மறுபடியும் எந்திரிச்சு, சார் சபரி வந்து வேலை பார்க்குற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றேன் சார், நான் ஒரு நாள் தூங்குனேன் இல்லைன்னு சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு vijaysethupathi, நீங்க தூங்கும்போது உங்க வீட்டில இருந்து யாராவது வந்தாங்களா? இல்ல இல்ல. இப்போ நீங்க தான் பாலிடிக்ஸ் பண்ற மாதிரி எனக்கு தோணுது. சரி VikkalsVikram வரும்போதாவது நீங்க டக்குன்னு போனீங்களா? இல்ல இல்ல. Kamrudin உட்காருங்க, நெக்ஸ்ட் டைம் ஆவது கேட்குற கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டாரு. இதுக்கப்புறம் தாங்க சுவாரஸ்யமே இருக்கு. திவாகரை எழுப்பி ஸ்டோர் ரூம்ல ஒரு முக்கியமான இது இருக்கு, நீங்க போய் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு vijaysethupathi சொல்ல, அவர் டக்குன்னு ஆ ஓகே ஓகே மண்டே மண்டே ஆட்டிக்கிட்டு ஸ்டோர் ரூம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டது செம சிரிப்பா போச்சு. எங்க ஒரு வாரமா நீ வீட்டில் இருக்க, உனக்கு ஸ்டோர் ரூம் கூட தெரியாதா அப்படின்னு சொல்லி எல்லாருமே சிரிச்சாங்க. அதுக்கப்புறமா ஸ்டோர் ரூம்ல போய் அவர் எடுத்துட்டு வந்தாரு. அது என்னன்னா போன வாரம் இவங்க பண்ணது எல்லாமே ரியலா இல்லை, ஆக்ஷன் கட்டு மாதிரி தான் இருந்துச்சு. அப்படி நீங்கள் யார் யாரை நினைக்கிறீங்களோ அவங்க கிட்ட போய், அதாவது அவங்க ஃபேஸ் கிட்ட போய் ஒரு தடவை அந்த இதை அடித்து உங்கள் பொசிஷனுக்கு வந்து அவங்கள பற்றி தெளிவாக சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி vijaysethupathi சொல்லிட்டாரு. உடனே ஃபர்ஸ்ட் திவாகர் தான் சொல்ல ஆரம்பிச்சாரு. அவர் உடனே FJ கிட்ட வந்து டக்குன்னு அடித்து ஒன்று வெட்டிடுவேன் அப்படின்னு சொன்னது செம சிரிப்பாக போச்சு. ஏன்னா அவர் vijaysethupathi அதை கேட்கல, உங்களுக்கு அவர் மேலே என்ன இதோ அதை உங்கள் பொசிஷனில் வந்து தான் சொல்ல சொன்னார். இவர் காதில் சரியாக வாங்காமல் அவர்கிட்ட போய் அந்த கிளிப் போர்டை அடித்து உன்னை வெட்டிடுவேன் அப்படின்னு சொன்னது செம்ம சிரிப்பாக போச்சு. அதுக்கப்புறம் vijaysethupathi சார் அங்கே இல்லை சார், உங்கள் பொசிஷனுக்கு வந்து அந்த ரீசனை சொல்லுங்கள் சார் சொன்னதுக்கப்புறம் அதில் என்ன சொன்னார்னா, எனக்கும் ரம்யாவுக்கும் ஒரு சண்டை வந்துச்சு சார், அந்த டைமில் இவர் ஸ்கோர் பண்ணுறதுக்காக வந்து நடுவில் நின்றுக்கிட்டு வெட்டிடுவேன் அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்பவே இதாயிட்டு சார் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா திவாகர் யாரை சொன்னார்னா பிரவீனை சொன்னார். பிரவீன் எதுக்குன்னா என்னது பேட் வேர்டா அப்படின்னு சொல்லி ரொம்பவே அந்த ஃபைட்டை இன்னும் அதிகமாக்க பார்த்தார் சார் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா மூணாவதாக Kamrudin கிட்டையும் போய் இவர் வந்து ஹீரோயிசம் பண்ண பார்க்குறாரு சார், ஃபிசிக்கல் ஹராஸ்மெண்ட்லாம் பண்ணுறாரு, ஃபிசிக்கல் வேர்ட்ஸும் யூஸ் பண்ணுறாரு சார், இதெல்லாம் பார்த்துக்கோங்க சார் அப்படின்னு சொல்லி 3 பேரை திவாகர் சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறமா Kamrudin கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிச்சாரு. தப்பு தான் சார், ஆனால் என் மேலே ரொம்ப வன்மமாக இருக்காரு திவாகர், அவரை நான் தொட தான் சார் பார்த்தேன், அவர் தான் என்னை தட்டி விட்டு நீ என்ன ஸ்கோர் பண்ண பார்க்குறியான்னு கேட்டாரு. அந்த டைம்ல தான் எனக்கு செம காண்டாயிட்டு உடனே விஜய் போறாத வச்சு கண்டென்ட் மாதிரிலாம் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் என் மேலே இதான் சார் தப்பு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே vijaysethupathi நீங்கள் என்ன ரீசன் சொன்னாலும் நீங்கள் யூஸ் பண்ண வேர்டு தப்பு தானே அப்படின்னு சொல்லி vijaysethupathi கம்ருதீனை அப்படியே சைலண்ட் ஆக்கிட்டாரு. கம்ருதீனை முடிச்ச கையோட திவாகரையும், திவாகர் நீங்கள் கண்ட்ரி ஃப்ரூட் சொன்னீங்கல்ல, அது ஆமாம் சார், அது வந்து எதுக்குன்னா நான் வந்து சினிமாட்டிக்காக நான் சொன்னேன் சார், அது வந்து வெளியே வரும்போது அப்படி சொன்னேன். ஏங்க இங்கே பாருங்க, என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாலும் அது சரியாகாது, உட்காருங்க அப்படின்னு சொல்லி வாட்டர்மெலனையும் உட்கார வச்சிட்டாரு vijaysethupathi. அதுக்கப்புறமா அரோரா வந்து FJ சொன்னாங்க, எதனாலனா டேபிள ஹீரோயிசம் காட்டுறதுக்காக டேபிள டக்குன்னு அடிக்கிறாரு சார், நீங்கள் ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி FJ கிட்ட vijaysethupathi கேட்கும்போது நான் வந்து கையை வெட்டிடுவேன் தான் சார் சொல்ல வந்தேன், அதுக்கு பதில் தான் டக்குன்னு வெட்டிடுவேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி இவர் வந்து திவாகர் கூட நடந்ததை சொல்ல வந்தார். உடனே vijaysethupathi அரோரா கூட நடந்ததை சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே FJ என்ன கத்தக்கூடாதுன்னு சொன்னீங்க, அப்போ ஏன் எல்லாரும் கத்துறாங்கன்னு சொல்லி ரொம்ப கோவமாயிட்டேன் சார் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா பாரு கெமியை சொன்னாங்க. Kemy என்ன சொன்னாங்கன்னா அவங்க ஃபேஸ் ரியாக்ஷன் வந்து டக்கு டக்குன்னு மாத்துறாங்க சார், அது வந்து கொஞ்சம் இதாக இருக்குது அப்படின்னு மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா கனி வந்து Vj Paaru சொல்ல ஆரம்பிச்சாங்க. விஜய் பாருக்கு மொத ஊனா போட்டது கனி தான். அங்கே ஆரம்பிச்சது நீ யாரெல்லாம் சொன்னாங்கிறத பொறுத்து இருந்து நீங்களே பாருங்க. ஃபர்ஸ்ட் அவங்களோட ரீசன் என்னன்னா, Tushaar வின் பண்ணதுக்கு அப்புறம் ரொம்ப Vj Paaru போயிட்டு சூப்பர் சூப்பர் நீ ஜெயிச்சிட்ட அப்படின்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நைட்டு அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம்னு Tushaar வந்து கேட்கும்போது நீ எல்லாம் அதை என்கிட்ட கேட்கக்கூடாதுன்னு சொல்லி அப்படியே மாறி பேசினது ஆக்டிங் மாதிரி இருக்கு சார் அப்படின்னு சொல்லி கனி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆதிரா சொன்னது Vj Paaru தான். டேரக்டா கதை சொல்லும்போது வாவ் சூப்பர் சார், நீங்க உங்க கதை வேற லெவல் அப்படின்லாம் சொன்னது எனக்கு ஆக்டிங் மாதிரி இருந்துச்சு சார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பிரவீன்ராஜ் சொன்னது Vj Paaru தான். யாராச்சும் ஒரு பாயிண்ட் எடுத்தா உடனே இவங்க வந்துடுறாங்க சார், அதை எப்படி பெருசாக்கலாம் அந்த மாதிரி இவங்க கண்டென்ட்டுக்காகவே பேசுற மாதிரி எனக்கு தோணுது சார் அப்படின்னு பிரவீன்ராஜ் முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா Tushaar சொன்னது Vj Paaru தான். Nandhini அவங்க இப்பதான் சார் கொஞ்சம் கொஞ்சமாக கத்துக்கிட்டு அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட போய் சும்மா கண்டென்ட்டுக்காகவே உள்ள உள்ள இவங்க போய் அவங்கள ஒரு ஃப்ரீயாகவே விடலை சார் இவங்க அவரோட கருத்தை சொன்னார். அதுக்கப்புறம் மீனவ பொண்ணும் சொன்னது Vj Paaru தான். இந்த மாதிரி விஜய் பாருக்கு பாருங்க, வரிசையே Vj Paaru தான். பேசும்போது எல்லாம் திடீர்னு உள்ளே வந்துடுறாங்க சார், ஒரு கண்டென்ட்டை மேக் பண்ணுறதுக்காகவே இவங்க பண்ணுற மாதிரி தெரியுது சார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா கெமியும் Vj Paaru தான் சொன்னாங்க, ஆக்ஷனுக்காகவே பண்ணுறாங்க சார், எல்லாமே நடிப்பு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அப்புறம் RamyaJoo வும் சொன்னது Vj Paaru தான். என்கிட்ட வந்து நல்லவங்க மாதிரி பேசுறாங்க சார், ஆனால் ரொம்ப நடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா RamyaJoo ரெண்டாவதா சொன்னது திவாகரை, எல்லா பொண்ணுங்களுக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்றாரு, ரொம்பவே நடிக்கிறாரு சார் அப்படின்னு சொன்ன டைம்ல உடனே பொண்ணுங்களுக்கு சப்போர்ட் பண்றது சொன்னதை ஒரு பெருமையா நினைச்சுக்கிட்டே திவாகர் சிரிக்க ஆரம்பிச்சாரு. இதை பாராட்டா எடுத்துக்காதீங்க திவாகர் அப்படி vijaysethupathi ஒரு சின்னதாக ஒரு கவுண்டர் கொடுத்த உடனே Diwakar okay sir okay sir அப்படின்னு சொல்லி சிரிச்ச முகம் அப்படியே சைலண்ட் ஆச்சு. அப்புறம் Kamrudin சொன்னதும் Vj Paaru தான். Nandhini யை என்கிட்ட கொஞ்சம் அட்டாச் ஆகி பேசுற மாதிரி வந்தாங்க சார், ஆனால் இவங்க துரத்தி துரத்தி போய் இவங்களும் திவாகரும் கண்டென்ட்டுக்காகவே பண்ற மாதிரி தெரியுதுன்னு சொல்லி இடையில திவாகர் பேரும் சொல்லிட்டாங்க. அதாவது அந்த கிளாப் போர்டு யார் ஃபேஸ் கிட்ட அடிக்காங்களோ அவங்கள பத்தி மட்டும் தான் சொல்லணும். ஆனால் இவர் என்ன செஞ்சுட்டாரு, திவாகர் நேமே சொன்னனால டக்குன்னு vijaysethupathi நீங்க வந்து கிளாப் போர்டில் அடிச்சது Vj Paaru அடிச்சீங்க, ஆனா திவாகர் பத்தி சொல்றீங்களே அப்படின்னு சொன்னோன்னா ஆமா சார் ஆமா சார் அப்படின்னு சொல்லி லைட்டா Kamrudin கன்ஃபியூஸ் ஆனோடனே இல்ல உங்களுக்கு நான் சொன்னதே புரியல, கிளாப் போர்டை வச்சுட்டு உட்காருங்க. அதுக்கப்புறம் VikkalsVikram சொன்னது Kamrudin சொன்னாரு, தண்ணியை சொல்லி ஸ்கோர் பண்ண பாக்குறீங்களான்னு கேட்கிறாரு சார் Kamrudin என்கிட்ட அப்படின்னு சொல்லி Kamrudin மேல உள்ள குற்றச்சாட்டை VikkalsVikram சொல்றாரு. அதுக்கப்புறம் GanaVinoth சொன்னது Vj Paaru தான். Nandhini கூடயே சுத்துறாங்க சார், அதெல்லாமே கொஞ்சம் என்ன சொல்றது அப்படிங்கிற மாதிரி GanaVinoth சொல்லி முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் FJ யாரை சொன்னார்னா வாட்டர் மெலனை சொன்னாரு. கேமரா முன்னாடி நடிக்கணும்னு சொல்லியே பண்றாரு அண்ணா, ஏன் இவர் மட்டும் அண்ணான்னு சொல்றாருன்னு தெரியல. vijaysethupathi எல்லாருமே சார் சார்னு சொல்லிட்டு இருக்காங்க, இவர் மட்டும் அண்ணான்னு சொல்லிட்டு இருக்காரு. வாட்டர் மெலன் சொல்லிட்டு இருக்க டைம்ல டக்குன்னு பாரு ஒரு மூஞ்சில ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாங்க. உடனே vijaysethupathi பாரு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க கூடாது, அது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி vijaysethupathi முடிச்சு விட்டாரு. அதுக்கப்புறமா சபரி யாரை சொன்னார்னா Kalaiyarasan சொன்னாரு. ரொம்ப இன்னசென்ட் மாதிரி நான் வந்த புதுசுல நடிச்சான் சார், ஆனா இப்போ கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு சார் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பிரவீன் சார், அதான் அந்த டைரக்டர் தான், அவர்கிட்ட கேட்கும்போது இல்லை எனக்கெல்லாம் யாரும் இல்லை எல்லாரும். உடனே vijaysethupathi இங்க பாருங்க, ஒரு விளையாட்டுன்னு ஒன்று இருந்தா ஒருத்தர் ஒருத்தர் சொல்லத்தான் செய்யணும், உங்களுக்கு அப்படி யாருமே இல்லையான்னு கேட்டோன்னே நீங்க இப்படி கேட்கறதுனால நான் சொல்றேன், Vj Paaru வை தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டாங்கன்னா அதில் பெருசாக்கி அதில் ரொம்ப நடிக்கிற மாதிரி நல்லாவே எங்களுக்கு தெரியுது சார், அதனால நான் Vj Paaru வை சொல்றேன் அப்படின்னு சொல்லி டைரக்டர் முடிச்சிட்டாரு. ஒரு வழியா எல்லாருமே சொல்லி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் vijaysethupathi என்ன செஞ்சாருன்னா, திவாகர் எந்திங்க ஒரு நிமிஷம், இந்த ஷோ ஸ்கிரிப்டட்னு உங்களுக்கு யாரோ சொன்னாங்கல்ல அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு தகவல் மூலமா அவர் ஏதோ ஒரு வீடியோ போட்டு போற என்னங்க தெரியல, அதை vijaysethupathi கரெக்டாக இன்னைக்கு இந்த மேடையில் கேட்டாரு. வாட்டர் மெலன் எப்பவும் போல அந்த மண்டை ஆடிட்டே இருக்கும்ல, அந்த மண்டை ஆடிட்டே சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. உடனே நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு சொன்னாங்களா இல்லையா? ஆமா சார் ஸ்கிரிப்டட் சொன்னாங்க. உண்மைக்குமே ஸ்கிரிப்டட் மாதிரி தான் இருக்கா? இல்லை சார் 11 o'clockலாம் ஜூஸ் எல்லாம் வந்துடும் எல்லாம் சொன்னாங்க, ஆனா இங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு சார், ஒரு பாத்ரூம் 10 பேர் யூஸ் பண்றோம், சாப்பாட்டுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். அப்போ இது ஸ்கிரிப்டட் இல்ல ஓகே தானே? ஆமா சார் ஆமா சார் ஸ்கிரிப்டட் இல்லை சார். அப்போ யார் சொன்னது போய்? இல்லை சார் வெளியே சொன்னது தான் சார் போய் அப்படின்னு சொல்லி லைட்டா வெளியே பேசக்கூடிய பேச்சுக்கு இந்த இடத்துல ஒரு பதிலடி மாதிரி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா எல்லாருக்கிட்டையும் நாளைக்கு சந்திக்கிறேன், தைரியமாக விளையாடுங்க அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறமா எப்பவும் போல Vj Paaru, Diwakar, Kalaiyarasan இவங்க மூணு பேரும் ஒன்றா சேர்ந்து கூடி பேசும்போது Vj Paaru என்னையவே எல்லாரும் சொல்கிறாங்க, பார்த்தல எத்தனை பேர் எல்லாரும் என் மேலே வன்மமாக இப்படி சொல்கிறாங்க, நான் என்ன பண்ணேன், நான் வந்து உண்மையாக தானே விளாண்டேன், எல்லாரும் என்னை சொல்கிறாங்கன்னு சொன்ன உடனே Kalaiyarasan சரி விடு அப்படின்னு சொல்லி முடிக்காரு. உடனே Vj Paaru இன்னும் எமோஷனலாக அழ ஆரம்பிக்கும் போது உடனே வாட்டர்மெலன் ஏன் அழுற, நீ யாரு, ஃபீல் பண்ணாத பாரு, விஜே பாருன்னா என்ன பேர் இருக்குன்னு தெரியுமா அப்படிலாம் வாட்டர்மெலன் சொன்ன உடனே Vj Paaru இல்லை இல்லை அதெல்லாம் ஓகே, ஏன்னா எல்லாரும் என்னையவே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஓவர் அழ ஆரம்பிச்ச அந்த ஒரு டைம்லையும் என்ன ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்கன்னா, கனியக்கா பேசும்போது மட்டும் எல்லாரும் கிளாப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வன்மத்தையும் லைட்டாக திணிக்கிறாங்க. அதுக்கு வாட்டர்மெலனும் Kalaiyarasan உம் அழக்கூடாது அழக்கூடாதுன்னு சொல்லி என்னத்தையோ சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. அந்த ஒரு டைம்லையும் இந்த ஒரு பாயிண்ட்டை சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு தான் நான் பிக் பாஸ் வரமாட்டேன்னு சொன்னேன், இப்படிலாம் நடக்கும்னு எனக்கு தெரியும், செம கடுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி மறுபடியும் உடஞ்சி அழ ஆரம்பிச்சிட்டாங்க Vj Paaru. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எப்பவும் போல லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் palayamkottaipangali.